அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணையத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மன்னனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மனனம் செய்ய வேண்டிய மூன்றாவது ஹதீஸ் என்னவென்றால், கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து இமாதுத்தீன். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து இமாதுத்தீன். மூன்றே வார்த்தை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலாத்து தொழுகை என்பது இமாதுத்தீன் மார்க்கத்துடைய தூணாகும் என்பது ஒரு நபிமொழியாக இருக்கின்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தினுடைய தூணாக தொழுகையை கூறியிருக்கிறார்கள். அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஹிய அர்-ருக்னு சானி மின் அர்கானில் இஸ்லாம் இபாத ஷஹாதத்தை. ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா ஷஹாதத்தை கூறியதற்கு பிறகு அவர் மீது கடமையாகின்ற இரண்டாவது கடமையாக தொழுகை இருக்கின்றது. முதல் கடமை கலிமா. கலிமாவை கூறிவிட்டாலே அவர் மீது கடமையாகின்ற இரண்டாவது கடமையாக அது இருக்கின்றது. வ அஹம்மு ஃபரீலத்துன் அமலியா, மற்ற கடமைகளை விட இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடமையாக இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார் இல்லையா, புனியல் இஸ்லாம் அலா ஹம்சி, இஸ்லாம் என்ற மாளிகை ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இந்த ஐந்து தூண்கள் மீதுதான் இந்த இஸ்லாம் என்ற மாளிகை அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே கலிமாவை கூறிய போது இரண்டாவது தூணாக இந்த தொழுகை இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸினுடைய தொடரிலே பெருமானார் ஒரு செய்தியை சொல்வார்கள். மார்க்கத்துடைய தூண் என்று சொன்னதற்கு பிறகு பெருமானார் சொல்வார்கள், ஃபமன் அகாமா அகாமத்தீன். நீங்க மனனம் செய்கிற நேரத்தில் அது மூன்று வார்த்தையை மனப்பாடம் பண்ணிருங்க. ஆனால் அந்த ஹதீஸுடைய தொடர் என்னவென்றால், ஃபமன் அகாமா அகாமத்தீன், யார் இந்த தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ அவர் இந்த மார்க்கத்தை பாதுகாத்தவர். ஒமன் தரக்கா பக்கத ஹதமத்தீன், யார் இந்த தொழுகையை அவர் விட்டு விடுகின்றாரோ அவர் இந்த மார்க்கத்தை இடித்தவர் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகையை விடுதல் என்பது மார்க்கத்தை இடிப்பதை போன்றது. அதனால மார்க்கத்தினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடமையாக இது இருக்கின்றது. தொழுகை என்பது எவ்வளவு உயர்ந்த ஒரு வணக்கம் என்றால், மற்ற வணக்கங்கள் கடமையாகுவதற்கு சில காரணங்கள் இருக்கிறது, சில காலங்கள் இருக்கின்றது. ஆனால் தொழுகை கடமையாகுவதற்கு காரணங்கள் எல்லாம் இல்லை. உதாரணமாக நோன்பு கடமையாக வேண்டும் என்றால் எப்போது கடமையாகிறது? ரமலானுடைய காலம் வர வேண்டும். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். ரமலானுடைய காலம் அவருக்கு வர வேண்டும். அந்த நேரத்தில் அவர் உள்ளூரிலே இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமானவராக இருக்க வேண்டும் என நிபந்தனைகள் இருக்கின்றது. ஆனால் ஒரு மனிதன் மீது கடமை, நோன்பு கடமையாகுவதற்கு எந்த காரணங்களும் இல்லை. அவர் எப்போது கலிமாவை அவர் கூறிவிட்டாரோ அவர் மீது தொழுகை கடமையாகிவிடும். அவர் என்ன செய்தாரு? கலிமாவை சொல்லிவிட்டார் என்றால் அடுத்த நேரமே அவருக்கு கடமையாகின்றது. இப்ப இப்போது அவர் கலிமா சொல்லிட்டாரு, அவ்வளவு ஒவ்வொரு ஒரு கடமையாகிடும். அதற்கு ஒரு பெரிய ஒரு நேர காலங்கள் தான் தேவையில்லை. அப்ப ஒவ்வொரு வணக்கமும் கடமையாவதற்கு சில நிபந்தனை இருக்கிறார். ஜக்காத் எல்லாத்துக்கும் கடமை இல்லை. யாருக்கு 10.75 பவுன் நகை இருக்கிறதோ, தங்கம் இருக்கிறதோ, அது 612 கிராம் வெள்ளி இருக்கின்றதோ அவருக்கு தான் ஜக்காத்து கடமை. இல்லைன்னா கடமை இல்லை. ஹஜ்ஜு யாருக்கு கடமையாகுது? உடலாலும் பொருளாலும் சக்தி இருந்தால்தான் கடமை, இல்லைன்னா கடமை இல்லை. இப்ப மற்ற கடமைகள் கடமையாகுவதற்கு சில காலங்கள் இருக்கிறது, சில காரணங்கள் இருக்கிறது. ஆனால் தொழுகை கடமையாவதற்கு எந்த காலங்களும் இல்லை. காலங்களும் பெரிய காலங்கள் இல்லை. அடுத்த தொழுகை நேரம் வந்துடும். அடுத்த தொழுகை நேரம் வந்தோ கிட்டத்தட்ட தொழுகை கடமையாகும். அதே மாதிரி அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு கூட மற்ற கடமைகள் நிறைவேற்றுவதற்கான சலுகைகள் கூட இருக்கிறது. ஆனால் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தொழுகையை என்ன செய்யறது? விடுவதற்கு சலுகை இல்லை. மற்ற கடமைகளை விடுவதற்கு சலுகை இருக்கிறது. அதை சொன்ன மாதிரி வந்து ரமலான்ல வந்து என்ன செய்யறாரு? உடல்நிலை சரியில்லாம இருக்காரு, நீண்ட தூரம் பிரயாணம் போறார், அல்லாவே கூறுவார், வயின் குன்தும் அலா சஃபரின் வயின் குன்தும் மரீதன் அவ அலா சஃபர் ஃபஇத்தத்தும் மின் அய்யாமின் உஃபர்.
உடல்நிலை சரியில்லை, நீண்ட தூரம் போறீங்கன்னா அடுத்து நீங்க நோன்பு வாங்க. ஆனால் அந்த நேரத்திலே கூட ஒருவனுக்கு தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை. அந்த அளவுக்கு தொழுகை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அதாவது தொழுகையினுடைய நிலை வேண்டுமானால் மாறும். நிற்க முடியல உட்காரலாம், உட்கார வெளியில படுக்கலாம். ஆனால் என்ன செய்து படுத்து கூட அவருக்கு தொழ முடியும் என்று சொன்னார், படுத்து கூட தொழவே. படுத்து கூட அவருடைய உடல் உறுப்புகளை அசைக்க முடியவில்லை என்று சொன்னால் கண் ஜாடையின் மூலமாக இஷாராவாக சொல்வார், சைக்கிளின் மூலமாக தொழுகை நிறைவேற்ற. நான் இப்போது ஓதிக்கொண்டிருக்கின்றேன், இப்போ நான் ருக்கூல இருக்கேன், இப்போ சுஜூதுல இருக்கிறேன் என்று சொல்லி அந்த கண் ஜாடையின் மூலமாக கூட தொழுகை நிறைவேற்றுவதாக மார்க்கம் கூறுகிறது. ஏன் இந்த அளவுக்கு மார்க்கம் கூறுகிறது என்றால், தொழுகை என்பதற்கு உயர்ந்த வணக்கம் என்ன என்று சொன்னால் சிலத்தும் பைனல் அப்தி வ ரப்பிஹி. தொழுகை என்பது அல்லாஹ்வை அடியாரோடு சேர்த்து வைக்கின்ற ஒரு வணக்கம். அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே மிக நெருக்கம் இருக்கிறது. மற்ற வணக்கம் நெருக்கம் இல்லை அல்ல, மற்ற வணக்கத்தை விட இதில் மிகப்பெரிய நெருக்கம் இருக்கிறது. நபுவுக்கு சொல்லிட்டு அல்லாம இப்னு கய்யிம் சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஒருவன் நிற்கின்ற நேரம் என்பது இரண்டே நேரம் தான். ஒன்று தொழுகையிலே நிற்கின்றார், இரண்டாவதாக கேள்வி கணக்குக்காக நிற்பான். இப்ப நான் தொழுகை என்பது சாதாரணமான அல்ல. நாம் யார் முன்னால் இருக்கின்றோம்? அல்லாஹுக்கு முன்னால் நிற்கின்றோம். இப்படி சொல்லுவாங்க, தாவுத் அல்லாஹ் கஅன்னக தராஹு ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யரா. உனக்கு முன்னால் அல்லாஹ் இருக்கின்றான், நீ அவனை பார்ப்பது மாதிரி தொழுவாயாக. அந்த அளவுக்கு உனக்கு மன பக்குவம் வரவில்லை என்றால் குறைந்தபட்சம் அல்லாஹ் உன்னை பார்க்கிறார் என்ற எண்ணத்தோடாவது தொழு என்பதாக பெருமானார் சொல்லித் தருவார். இப்ப நாம் யாருக்கு முன்னால் இருக்கின்றோம்? அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கின்றோம். நம்மை வந்து ஒரு கண்ணியமான ஒரு அந்தஸ்துக்குரிய இடத்திலே நாம் நிற்க நேரத்திலே எவ்வளவு நாம் கண்ணியத்தோடு இருக்கின்றோம். நாம் பேசுகின்றோம், ஒரு என்ன செய்யறோம், உட்கார்ந்து இருக்கிறோம், பேசுகின்றோம். அதை நாம் எவ்வளவு பெருமையாக நாம் நினைக்கின்றோம். தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒருவன் நின்று அல்லாஹ்விடத்திலே உரையாடுகிறது. அஸ்ஸலாத்து முனாஜாத் ரப்பில் ஆலமீன். தொழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே உரையாடுகிறது. தொழுகை என்பது எவ்வளவு பெரிய வணக்கம் என்று சொன்னால், எல்லா வணக்கங்களும் வானத்திலிருந்து கீழே வந்து ஜிப்ரீல் கொடுத்தார். இந்த தொழுகை என்ற வணக்கத்தை அல்லாஹ்வே அழைத்து தானே நேரடியாக கொடுத்தார். மற்ற வணக்கத்துக்கு இந்த தொழுகைக்கு மத்திய வித்தியாசம் இருக்கிறது, மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கின்றது. அவ்வளமா யுஹாசபில் அப்து யௌம கியாமா ஸலா. மறுமை நாளையில் அல்லாஹ் தஆலா முதல் முதலாக கேட்பது தொழுகையை தான் கேட்கின்றான். அது சரியாக இருந்தால் மற்ற எல்லாம் சரியாக இருக்கும், அது குறையாக இருக்குமானால் மற்ற அனைத்தும் குறையாகிவிடும் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தொழுகை என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு முஸ்லிமை முஸ்லிம் என்பதாக பிரித்து காண்பிக்கக்கூடிய தொழுகை. ஒரு முஸ்லிமை முஸ்லிம் என்பதாக பிரித்து காண்பிக்கக்கூடியது. பைனர் ரஜுலி வ பைனர் ஷிர்கி தர்க்கு ஸலா.
ஒரு மனிதனுடைய ஈமானுக்கும் எதை இணை வைப்புக்கும் மத்தியிலே பிரித்து காண்பிக்கக்கூடிய தொழுகை அப்படின்னா என்ன அர்த்தம் பெருமானார் கூறுகிறார்கள்? தொழுகையை விடக்கூடியவனை காபிர் என்பதாக பெருமானார் கூறுகிறார். ஹதீஸ் பெருமானார் இப்படியே சொல்வார்கள், மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத கஃபர். யார் ஒரு மனிதன் ஒரு தொழுகையை வேண்டுமென்றே விடுகின்றானோ, வாங்க சொல்லப்படுகிறது, தொழுகையினுடைய நேரம் வருகிறது, இவருக்கு நன்றாகவே தெரிகின்றது, வேண்டுமென்றே ஒருவன் தொழுகை விடுகின்றானோ அவர் காஃபிராகிவிட்டாரா பெருமானார் சொல்வார். அறிஞர் ஒருவருக்கு எழுதுகிறார்கள், காஃபிராகிவிட்டார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவன் குஃப்ரின் பக்கமாக நெருங்கி விட்டான் பெருமானார் கூறுகிறார்கள். எப்போது அவன் தொழுகை விடுகின்றானோ குஃப்ரின் பக்கமாக நெருங்கிக் கொண்டே இருக்கிறார் என்பதாக அப்படி ஒரு விளக்கம் சொல்வார்கள். இன்னொரு விளக்கம் சொல்வார்கள், பெருமானார் அவர்கள் எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி இந்த உம்மத்துக்கு அப்படி ஒரு வலியுறுத்துகிறார்கள். தொழுகை விடுவது என்பது ஒரு சாதாரண குற்றம் அல்ல. எப்படி இணை வைப்பு என்பது பெரிய குற்றமோ அதுபோன்ற ஒரு பெரிய குற்றம் என்று பெருமானார் அவர்கள் மக்களை எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி சொன்னார் என்பதாக அறிஞர் ஒரு மக்கள் எழுதுகின்றார்கள். தொழுகை என்பது எத்தகைய உயர்ந்த வணக்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியை பெற்று தரக்கூடியது. அதனால அல்லாஹ் தன் திருமறை சொல்வார், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள் என்பதாக. சஹாபாக்கள் அந்த பலனை கண்கூடாக கண்டார்கள். நம்மை விட எண்ணிக்கையிலே கம்மியாக இருந்தார்கள், நம்மை விட எல்லா நிலையிலும் அவர்கள் பின்தங்கி இருந்தார்கள். அவர்கள் வெற்றி வாகை சூடினார்கள். அவர்களை கண்டு என்ன செய்தார்கள்? காஃபிர்கள் பயந்தார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஒரு யூதர்கள் வசிக்கின்ற ஒரு மதீனாவுடைய வழியிலே, மதீனாவுடைய அந்த வீதியிலே ஒரு சஹாபி சென்றால் அவர் மறைகின்ற வரைக்கும் அந்த யூதர்கள் பயந்து கொண்டே பார்ப்பார்களாம். அப்ப ஒரு எதிரிகளுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு பயத்தை போட்டிருந்தார். ஒரு சஹாபி சென்றால் ஒரு தெருவே பயப்படுமா, அவர் மறைகின்ற வரைக்கும் அவரவே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டாரா போயிட்டாரா என்பா. ஏன் சொன்னால் அவர்கள் அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை வைத்திருந்தார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? இவ்வளவு எண்ணிக்கை இருந்தும் கூட மக்களுக்கு எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நம்மின் மீது ஒரு அச்சம் இல்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இந்த உம்மத்து தொழுகையுடைய விஷயத்திலே கவனக்குறைவோடு இருக்கிறார். எவ்வளவு தடவை நாம் பயான்களிலே சொல்லப்படுகின்றது, எவ்வளவு தடவை பயானிலே சொல்லப்பட்டாலும் கூட அந்த வாடிக்கையாக வரக்கூடிய மக்கள் தான் வருகிறார்களே தவிர புதிதாக யாராவது தொழுகைக்கு வருகிறார்களா? இல்லை.
அப்ப தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய உதவியை பெற்று தரக்கூடியது. இந்த உம்மத்து அல்லாஹ்வுடைய உதவியை இழந்ததற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்பை விட செய்தார்கள், துண்டித்து விட்டார். ஒரு கடமை ஒரு சடன் மாதிரி ஆகிவிட்டது. ஒரு ஜும்மாவுடைய தொழுகை, ஒரு பெருநாளுடைய தொழுகை போதும் என்பதாக, அல்லது குறிப்பிட்ட ஒரு நேரங்கள் வந்து தொழுதா போதும் வாச கருதுகிறார்கள். அது என்னவோ தெரியவில்லை, சில நேரங்களிலே சில தொழுகையிலே மட்டுமாறு கூட்டம் இருக்கு, மற்ற தொழுகையிலே எல்லாம் அவர்கள் தானே காணவில்லை. மகரிபுக்கு பள்ளிக்குள்ள அவர் ஃபஜருக்கு ஆளந்தான். என்ன புரியாத ஒரு புதிர் தான். தொழுகை என்பது 5 நேரம் என்பது தொழ வேண்டும், நினைத்தால் தொழுவது அல்ல. பெருமானார் தொழுகை எந்த அளவுக்கு வலியுறுத்தினார்கள் சொன்னால், தன்னுடைய மௌத்துடைய நேரத்திலே கூட இந்த உம்மத்துக்கு இரண்டே விஷயத்தை தான் சொன்னார். எழுதுகிறார்கள், ஆகிய வசாய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் அவர்கள் தன்னுடைய மௌத்தின் நேரத்திலே கூட இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அவ்மா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை நீங்கள் பற்றி படித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே யார் இருக்கிறார்களோ அவரிடத்தில் நீங்கள் நல்லபடியாக நடந்து கொண்டீர்கள் என்பதாக பெருமானார் அவர்கள் மௌத்துடைய நேரத்திலே கூட இந்த உம்மத்துக்கு இரண்டு விஷயத்தை தான் சொன்னார். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். பெருமானார் அவருடைய கடைசி நாட்களே அவர்கள் நடக்க முடியாத நிலைமையிலே கூட இரண்டு சஹாபாக்களுடைய அந்த தோளிலே கைகளை போட்டுக்கொண்டு பூமியிலே அந்த பெருவிரல் இழுத்து கொண்டே வந்து என்ன செய்தார்கள், தொழுகையிலே கலந்து கொண்டார்கள் சொன்னார். பெருமானார் அவர்களுக்கு எப்படிப்பட்ட முன்மாதிரியாக இருக்கிறார். உமரே பாரூக் அவர்கள் எதிரியால் அபுல் மதூசி என்றவனால் குத்தப்பட்டு நேரத்திலே கூட என்ன செய்யறது, ரத்தம் ஓடுகிறது, உடல் வெளியே வந்த ரத்தங்கள் ஓடுகிறது. அந்த நேரத்தில் கூட மயக்கமாகி விடுவார்கள். மயக்கம் தெரிஞ்ச உடனே சொல்லுவாங்க, வாங்க சொல்லிட்டாங்களா, எனக்கு என்ன செய்யுங்க, என்னை ஒழு செய்ய வைங்க, நான் தொழ வேணும். பெருமானார் சொன்னாங்க, லா சஹவ ஃபில் இஸ்லாம் லிமன் லா ஸலாத்த லஹு, தொழுகை இல்லாதவருக்கு இஸ்லாத்திலே எவ்வித பங்கும் இல்லை பெருமானார் சொன்னார்கள். நான் தொழாதவனாக இருக்கிறேன், எனக்கு தொழ வையுங்கள் சொல்லுவாங்க, எனக்கு தொழுகைக்காக தயாரிப்பீங்கள், என்னை தொழுக வையுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. அப்படியே மயக்கப்பட்டுருவாங்க. கடைசி 3 நாட்கள் அவர்கள் செய்தார்கள். அந்த மயக்க நிலைமையில இருந்தாலும் கூட மயக்கம் தெரிந்த போதெல்லாம் கேட்ட வார்த்தை தொழுகை பண்ணிட்டார். அதனால தொழுகை என்பது சாதாரணமானதல்ல. தொழுகை என்பது மிக உயர்ந்த வணக்கம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய வணக்கம். என்றால் பெருமானார் சொன்னாங்க, தொழுகை என்பது மார்க்கத்தின் தூணிலாக கூறுகிறார்கள். எனவே தொழுகை நிறைவேற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழுகிற எல்லா மூமினான மக்களுக்கும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவாராக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அவர்கள் தன்னுடைய மௌத்து நேரத்திலே கூட இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அவ்மா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை நீங்கள் பற்றி படித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே யார் இருக்கிறார்களோ அவரிடத்தில் நீங்கள் நல்லபடியாக நடந்து கொள்கிறீர்கள் என்பதாக பெருமானார் அவர்கள் மௌத்துடைய நேரத்திலே கூட இந்த உம்மத்துக்கு இரண்டு விஷயத்தை தான் சொன்னார். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். பெருமானார் அவருடைய கடைசி நாட்களே அவர்கள் நடக்க முடியாத நிலைமையிலே கூட இரண்டு சஹாபாக்களுடைய அந்த தோளிலே கைகளை போட்டுக்கொண்டு பூமியிலே அந்த பெருவிரல் இழுத்துக் கொண்டே வந்து என்ன செய்தார், தொழுகையிலே கலந்து கொண்டார்கள் சொன்னார். பெருமானார் அவர்களுக்கு எப்படிப்பட்ட முன்மாதிரியாக இருக்கிறார். பாரூக் அவர்கள் எதிரியால் அபூ மதூசி என்றவனால் குத்தப்பட்ட நேரத்திலே கூட என்ன செய்கிறது, ரத்தம் ஓடுகிறது, உடல் வெளியே வந்த ரத்தங்கள் ஓடுகிறது. அந்த நேரத்தில் கூட மயக்கமாகி விடுவார்கள். மயக்கம் தெரிஞ்ச உடனே சொல்லுவாங்க, வாங்க சொல்லிட்டாங்களா, எனக்கு என்ன செய்யுங்க, என்னை உழு செய்ய வைங்க, நான் தொழ வேணும். பெருமானார் சொன்னாங்க, லா சஹ்ம ஃபில் இஸ்லாம் லிமன் லா ஸலாத்த லஹு, தொழுகை இல்லாதவனுக்கு இஸ்லாத்தில் எவ்வித பங்கும் இல்லை பெருமானார் சொன்னார்கள். நான் தொழாதவனாக இருக்கிறேன், எனக்கு தொழ வையுங்கள் சொல்லுவாங்க, எனக்கு தொழுகைக்காக தயார் செய்யுங்கள், என்னை தொழுக வையுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. அப்படியே மயக்கப்பட்டுருவாங்க. கடைசி 3 நாட்கள் அவர்கள் செய்தார்கள். அந்த மயக்க நிலைமையில இருந்தால் கூட மயக்கம் தெரிந்த போதெல்லாம் கேட்ட வார்த்தை தொழுகை பண்ணிட்டார். அதனால தொழுகை என்பது சாதாரணமான நல்ல, தொழுகை என்பது மிக உயர்ந்த வணக்கம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய வணக்கம். என்றால் பெருமானார் சொன்னாங்க, தொழுகை என்பது மார்க்கத்தின் தூணிலாக கூறுகிறார்கள். எனவே தொழுகை நிறைவேற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழுகிற எல்லா மூமினான் மக்களுக்கும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி. அஷ்ஹது.